ஆஸ்ட்ரோ பக்தி டாக் நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சனி வக்ர நிவர்த்தி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்லம் உண்டான காலகட்டம் சரிசாமி இவ்வளவு நாள் சக் அதாவது சனி வக்ர நிவர்த்தி வக்ரம் எல்லாமே சொல்லிட்டே இருக்கீங்க எங்களுடைய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும் இப்போ சனி வக்கர நிவர்த்தியாரது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் சக்தி ஜோதிட குழு உங்களுக்கு ஒரு ஒரு மாத பலன்களையும் வருட பலன்களையும் கிரக சாரங்கள் மா வருஷ கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாவற்றையும் சொல்லிட்டு வரும் இப்போது சனி வக்கர நிவர்த்தியை பற்றி அஸ்ட்ரோகேயசையங்காராகிய நானும் ஐயா சர்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு அப்படின்றதையும் பார்க்க போறோம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்ரன் பொதுவாகவே ஆனால் ரிஷபம் துலாம் இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கும் சனி பெரிய யோக காரகர் ஏன்னா ஒரு கேந்திர ஒரு கோணத்தின் அதிபதி அதாவது ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்போது பத்துக்கு அதிபதி துலாத்துக்கு பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சுக்கு அதிபதி ஒரு கே கேந்திர ஒரு கோணத்திற்கு அதிபதி அதனால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியவர் சனி அதனால் எந்த ஒரு காலகட்டத்திலும் சனி பகவானால் பிரச்சனை இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் மிக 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 கம்மி சரி இப்போ இந்த துளா ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்றத பார்ப்போம் துளா ராசிக்காரர்களுக்கு நான் அப்படி சொன்னேன்னா உடனே சார் ரொம்ப வருஷமாகவே நாங்கள் படாத பாடு போட்டுட்ருக்கோம் ஏதாவது மாற்றம் வருவான்னு பார்த்துட்டே இருக்கோம் திருப்பி நீங்கள் வக்கரகதி நீங்கள் வக்கரகதி ஆனதுலேருந்து எங்களுக்கு பெரிய அடிபட்டு போச்சு சார் உண்மையான பேச்சு இப்போ பார்த்திங்கன்னா இந்த பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒரு பெரிய மாறுதல் உங்கள் வாழ்வில் வரப்போகுது இவ்வளவு நாளாக வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்பு குழந்தை பிராப்தி ஏற்படும் என்ன சார் இது சனி அஞ்சாம் இடத்துல இருந்தாலும் குழந்தை பிராப்தி எப்படி சார் வரும் அஞ்சாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் புத்திரஸ்தான அதிபதி அந்த புத்திரஸ்தான அதிபதி கண்டிப்பாக புத்திரஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது கண்டிப்பாக குழந்தை கொடுத்தே தீர்வார் அதனால் இவ்வளவு நாளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார் சரி உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கும் இருந்தாலும் நிச்சயமான வெற்றி இலக்கு வரும் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதை தவிர பார்த்த திடீர் பணவரவு வரும் என்னடா இது பணவரவு திடீர்னு வரும்னு சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் வந்து சனி பகவான் பார்க்குறாரு இருந்தாலும் குடும்பத்தில் சிறு சிறு பேச்சில் தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதை தவிர குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தை வந்து சனி பகவான் பார்க்குறதுனால கண்டிப்பாக உங்களுடைய பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது முடிஞ்சவர்களும் பேசாமல் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது பேசாமே காரியத்தை சாதிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி வந்து இந்த துளாராசிக்காரர்கள் இப்போ இருப்பாங்க அதை தவிர குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பேச்சின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நீங்கள் பேசக்கூடியதை தவறாக புரிஞ்சுப்பாங்க அதனால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதனால் வந்து பார்த்திங்களா பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் என்ன தனஸ்தானம்னு சொல்லக்கூடியது பொருளை பொறுத்து பேசக்கூடியது எல்லாமே வந்து சனி கொடுத்துருவார் ஆனால் உயிர் காரகத்துவம்னு சொல்லக்கூடிய குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை எல்லாத்தையுமே பிரச்சனையை கொடுத்துருவார் அதனால் வந்து பார்த்தோன்னா பணம் அதிகமாக வரும் குடும்பத்தில் சிறு சிறு சரசும் அதனால் பேசாமல் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது சரி இந்த காலகட்டத்தில் துளாராசிக்காரர்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அவருடைய ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார் பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கிறார் ஏழு பதினொன்னுடைய பார்வைகள் எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும் அதை தவிர இந்த துளாராசிக்காரர்களுக்கு ஒருவேளை தசாபுக்தி சரியில்லைன்னா என்ன எளிய பரிகாரங்கள் இந்த கோச்சாரம் நல்லபடியாக இருக்கிறதுக்கு பண்ணலாம் அப்படின்றத கிட்டே கேட்போம் நல்ல அற்புதமாக சொன்னீங்க துளாராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு இந்த துளாராசியைச் சேர்ந்த அன்பர்கள் நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க குலதெய்வ வழிபாடுக்கு கிளம்பும்போது ஏதாவது ஒரு தடையும் தாமதமும் வந்துக்கிட்டு போக முடியாமலே இருந்துச்சு அப்படி ஏற்பட்ட இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த நூற்றி பத்து நாளில் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும் அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு குலதெய்வ வழிபாடு செய்யுங்க ஒரு வீட்டில் குலதெய்வ வழிபாடும் பித்திருக்களுடைய ஆசீர்வாதமும் இருந்தால்தான் வீட்டில் எந்த விதமான சுபகாரியங்களும் மாற்றம் நடக்கும்ன்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு சரி இதை தவிர சனி பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையா உங்களுடைய ராசிக்கான ஏழாம் இடத்தை பார்க்குறார் ஏழாம் இடத்தை ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது சனி பகவானை பொறுத்தளவுக்கு நின்ற இடத்தையும் பாழ் பண்ணக்கூடியவர் பார்த்த இடத்தையும் பாழ் பண்ணக்கூடியவர் அப்படின்றது சொல்லக்கூடியது அப்ப ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளார அன்னெசரி ஆர்கியூமெண்ட் அன்னெசரி டிபேட் வேண்டாம் நம்ம வந்து ஜாலியா பேசிகிட்டு இருக்கோம் ஜோவியலாக பேசிகிட்டு இருக்கோமோ அது நமக்கு பெரிய ப்ராப்ளங்களை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சனி பார்க்குறதுனால ஒரு சில நேரத்தில் பிரிவினையை கூட கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்ப பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலாம் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஜோவியலா பேசுகிறோம் கிண்டலுக்காக பேசுகிறோம் நீ எப்படி நான் அப்படின்னு ஒரு சில நேரத்தில் கேரக்டர் அசாஸ் பண்ணி பேசினா அது பிரிவினையை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையாக இருங்க அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு லைஃப் பார்ட்னர் மட்டும் இல்லை தொழில் பார்ட்னர்னாலையும் ஏமா

வாய்ப்புக்கள் உண்டு இந்த நூற்றி பத்து நாளும் துளாராசியை சேர்ந்தவர்கள் பெரிய அளவுக்கு தொழிலில் முதலீடு பண்ணாமல் மூளையை மட்டும் வச்சுக்கிட்டு தொழில் பண்ணுங்க பார்ட்னரை ஃபுல்லாக நம்பாதீங்க நீங்களும் கூட கூட இருந்து பண்ணும் பொழுது சிக்கல்களை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பார்த்தோம்னாக்க லாபஸ்தானத்தை சதாசப்தம பார்வையாக சனி பகவான் பார்க்குறாரு இந்த லாபஸ்தானத்தில் ஏற்கனவே கேது பகவானும் இருக்காரு அப்போ லாபங்கள் நல்ல பொருளாதாரத்தில் கொடுத்துருவார் பொருள் கிடச்சிரும் ஆனால் உடல் நலத்தில் தொந்தரவு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தேவையற்ற அலைச்சல்கள் தேவையற்ற பதட்டங்கள் தேவையற்ற குழப்பங்கள் அத்தனையுமே இருக்கும் கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு குரு அதிசாரம் வாங்குறதுக்கு முன்னாடி மிதனத்தில் இருந்துட்டு உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருந்தார் பொருள் வரவுல எந்த சங்கடமும் இல்லாமல் இருந்துச்சு டிப்ரெஷனும் இல்லாமல் இல்லாமல் இருந்துச்சு இப்போ குரு வேறு இதுக்கு நடுப்புற அதிசாரம் வாங்கி வந்துட்டார் நாலாம் இடத்துல கற்கடகத்துக்கு வந்துட்டார் அப்போ மென்டல் டிப்ரெஷன் மென்டல் டிஸ்டர்பு கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தூக்கத்தை கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அலைச்சல் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு பொருளாதாரத்தை கொடுத்துருவார் பட் உடல்நலத்தை முடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் அளவோடு இப்போ இது பண்ணோம்னாக்க எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் அளவோடு இருந்துச்சுனாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா தவிர்க்கலாம் சரி இந்த ஒரு சில துளாராசி என்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்திரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க எளிய பரிகாரங்கள் வீட்டிலேயே இருந்து செய்யக்கூடிய பரிகாரங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுடைய ஓரையான ஆறுட்டி ஏழில் இந்த சனியுடைய காயத்ரி ஓம் காக துஜாய வித்மகி கற்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத் இந்த சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை காலையில் ஆறு ஏழில் சனி ஓரையில் குறைஞ்சது நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வருகின்ற பிரச்சனை வந்த பிரச்சனை அத்தனையும் விளக்குமா விளக்கும் சரி இதை தவிர வேறு எதாவது செய்யலாமா கண்டிப்பாக செய்யலாம் இப்போ நம்ம பொறுத்தளவுக்கு இதோடைய கன்க்ளூஷன் கன்க்ளூஷன் அப்படின்னாக்க இந்த சனி வக்ர நிவர்த்தி துளாராசிக்காரங்களுக்கு என்னென்ன நற்பணங்களையும் என்னென்ன கெடுபடங்களையும் இந்த சட்ட இறக்குறை நூற்றி பத்து நாளைக்கு என்ன செய்ய போகுது அப்படின்றத நம்மளுடைய கேஎஸ் ஐயங்காரவங்க கன்க்ளூஷனாக கொடுப்பாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது துளாராசியை பொறுத்தவரை பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அஞ்சாம் இடத்துல வந்து சனி ஆட்சி பெற்ற போது பதவி புகழ் அந்த கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இருப்பினும் குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது எதிர்பாலனத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரும் நண்பர்கள் மூலியமாகவும் அதை தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அதாவது கூட்டு தொழிலில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இருந்தாலும் அதீத முதலீடு செய்ய தேவையில்லை கூட்டு தொழிலில் லாபங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பொறுமையாக இருக்கிறது நல்லது ஏன்னா பண வரவு வரும்பொழுது கூட்டு தொழிலில் வார்த்தைகள் மிஞ்சி போகிறதுனால நிச்சயமாக பிரேக் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு அதனால் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது உங்களுடைய குடும்பத்தில் வந்து சிறு சிறு சச்சரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அதனால் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தோன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த காலகட்டத்தில் அதாவது சனி வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் கொடுக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அன்பார்ந்த ராசி அன்பர்களே கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே அர்த்தாசம சனி அஷ்டமம்னா எட்டு அர்த்தாசமம்னா நாலு அவதி பெற்றுட்டு இருக்கிறீங்க உடல்நல ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் தாயோடைய உடல்நல தொந்தரவுனால் மருத்துவ விரயங்களும் வண்டி வாகனங்களில் சின்ன சின்ன கண்டங்களும் யூரினீர் இன்ஃபெக்ஷன் போன்ற பிரச்சனைகளையும் சந்திச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்க அந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு குருவுடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு கிடைக்காம இருந்துச்சு என்ன அதில் ஒரு ஆறுதல் அப்படின்னு சொன்னாக்க குருவுடைய பார்வை கிடைக்கிது இந்த குருவுடைய பார்வை எத்தனை நாள் கிடைக்கிது அப்படின்னாக்க பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் குரு அதிசாரம் வாங்கி மிதனத்திலேருந்து கற்கடகத்தில் உச்சம் பெற்ற குரு உங்களுடைய ராசியை பார்க்குறாரு அப்போ இந்த ரிலாக்ஸேஷன் அப்படின்றது இருக்குமா ரிலாக்ஸேஷன் இருக்கும் சரி அடுத்தது நாலாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியது மாத்ருஸ்தானம் உங்களுடைய இந்த விருச்சிகராசியை சேர்ந்த அன்பர்களுடைய தாயாருடைய உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்னாலே உடனடியாக உங்களுடைய குடும்ப மருத்துவரை அணுகிறது சிறப்பாக இருக்கும் இல்லாட்டி நிறைய பிரச்சனைகள் காம்ப்ளிகேட்டட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது சிறு சிறு கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் கிளம்புறது என்ன பண்ணிடணும் அப்படின்னாக்க புறப்பட போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பிட்டோம்னாக்க ஆசுவாசமாக டென்ஷன் ஃப்ரீயாக போகலாம் இல்லைனாக்க சிறு சிறு வண்டி வாகனங்களில் கெண்டங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பொருளாதாரத்திலையும் இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடலில் அங்ககீனங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன சாமி பயமுறுத்துறீங்களே அப்படின்னாக்க பயமுறுத்துல ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தன் கியூர் வருமுன் காப்பது தான் ஜோதிஷ சாஸ்திரங்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் உண்டான பணி ஜோதிஷம் அப்படின்றது வேதத்துடைய ஒரு அங்கம் எப்போவுமே நாம் வேதத்தை ரட்சிச்சோம் அப்படின்னாக்க நம்மளை வேதம் காக்கும் அப்படியேற்பட்ட இந்த இறைவு நிலையும் இந்த ஜோதிஷ பணியிலும் உள்ளவங்க சொல்கிறத கேளுங்க கொஞ்சம் தயவுசெய்து நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது எப்பொழுதுமே ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தென் கியூர் அடுத்தது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் உடல் நலத்தில் தொந்தரவு இருந்துகிட்டு இருந்துச்சு மேக்சிமம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த விஷ்ணு சேர்ந்தவங்களுக்கு உஷ்ண பாடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உஷ்ண தொடர்புடைய வாய்ப்பு உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரத்தத்தில் ஐபி பிபியோ வாய்ப்புக்கள் உண்டு குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்தோம்னாக்க சனி பகவானுக்கு பார்வைகள் உண்டு எல்லா கிரகங்களுக்குமே சதசப்தம பார்வை உண்டு சனி பகவானுக்கு பொறுத்தளவுக்கு சதசப்தம பார்வையை தவிர ரெண்டு விசேஷ பார்வைகள் இருக்கு ஒன்று விசேஷ பார்வை மூணாம் பார்வை இந்த மூணாம் பார்வையை உங்களுடைய ராசியுடைய அதிபதியுடைய இன்னொரு வீடான மேஷத்தை பார்க்குறார் அது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம் அதுக்கு அடுத்தது அவர் எங்கே பார்க்குறாரு அப்படின்னாக்க சிம்மத்தை பார்க்குறாரு சிம்மாம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு இதை தவிர உங்களுடைய ராசியையும் பார்க்குறாரு அப்போ ஆறாம் இடம் அப்படின்றது இந்த ராசி சேர்ந்தன்பர்கள் நானும் படித்திருக்கேன் சாமி படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல அதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் நீண்ட நாட்களாக நான் பதவியில் இருக்கேன் எனக்கு ஒரு பதவி உயர்வோ ஒரு பண வரவோ கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு தனக்காரகனோட குருவுடைய பார்வையும் கிடைக்கிறதுனால எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதவி உயர்வு மற்றும் பணி பாதுகாப்புகளும் கிடைக்கக்கூடிய உண்டு இதை தவிர ஏழாம் பார்வையாக பார்வையாக சிம்மத்தை பார்க்குறாரு பார்க்குறாரு பத்தாம் உங்களுடைய ராசியை இந்த ரெண்டு பார்வைகளும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன தரும் அப்படின்றத நம்மளுடைய செய்யங்காரவங்க விரிவாக விளக்கமாக சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது நாலாம் இடத்தில் ஆட்சி பெற்று போகிறதுனால அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய கூடிய வாய்ப்புண்டு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சிற்று பிரச்சனைகள் வரும் படிக்க மறதி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் வீடு வாகனம் இதில் பார்த்திங்கன்னா வீடு நிலம் இதெல்லாம் வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும் இருந்தாலும் வாகனங்களில் போகும்போது ஜாகிரதையாக போகும் காலில் அடிபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை அதாவது தொழில் ஸ்தானத்தை வந்து சனி பகவான் பார்க்கிற பத்தாம் இடத்தை தொழில் பார்க்கும்போது தொழிலில் வந்து மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும் பார்க்குறது ஆறாம் இடத்தை பார்க்குறாருனா இந்த இது இவ்வளோ நாளாக கடனில் அனுபவ பிரச்சனைகளில் இருந்தவங்க கடன் இல்லாத காலகட்டமாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் இவா கடன் முன்வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதாவது கடன் கேட்குற இடத்துல போன உடனேவே கடன் கொடுக்கறதுக்கு அவங்களே முன்வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பத்தாம் இடத்தை வந்து சனி பார்க்குற பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழில் ஸ்தானத்தில் உங்கள் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் சிறு சிறு இடர்பாடுகள் இருக்கும் என்ன இடர்பாடுகள்னால் அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க மூலியமாக அவங்க லீவு போடுவாங்க வண்டி வாகனங்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரும் அதை தவிர வந்து அதாவது இங்கேருந்து ஒரு இடத்துக்கு கரெக்ட் டயத்துக்கு போனோம்னா அந்த இடத்துல பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஜீவனஸ்தானம்னு சொல்கிறதுனா கரெக்டாயத்துக்கு சாப்பிட முடியாது என்ன தொழிலில் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது நேரம் கடந்து வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு ஆவீங்க தந்தையின் உடல்நிலையில் ஜாகிரதையாக பார்த்துங்க ஏன்னா பத்தாம் இடத்துல வந்து கர்மஸ்தானத்தையே வந்து சனி பகவான் பார்க்குறதுனால தந்தையின் உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது இதோட பார்த்த இல்லையானால் தொழிலில் அபிவிருத்தி இருக்கும் எப்போவுமே தொழிலில் மாறுபட்ட தொழில்களை செஞ்சு அதில் வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் வந்து என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம் ஒருவேளை உங்களுடைய தசா அந்தரம் சூக்மம் அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கல அப்படின்னா என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றத நம்ம ஐயா கிட்டே கேட்பேன் கண்டிப்பாக அற்புதமாக சொன்னீங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல நிலை இருக்கும் ஏன்னா தனக்காரனான குரு உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால பொருளாதாரத்தில் நல்ல நிலை ஏற்றமான நிலை இருக்கும் சரி பொருளாதாரத்தில் எப்படி தானம் பண்ணலாம் அப்பதாகப்பட்டது சனி பகவானுக்கு பிடித்த பதார்த்தங்கள் அப்படின்றது இரும்பு சம்பந்தப்பட்ட பதார்த்தங்கள் பேரிச்சம்பழம் நாகல் பழம் இது எல்லாமே உழைக்கக்கூடிய தொழிலாளர்கள் உழைக்கக்கூடிய தொழிலாளர்கள் நம்ம கீழே வேலை பார்க்குறவங்க தூய்மை பணியாளர்கள் இவங்களுக்கு எல்லாருமே ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த பேரிச்சம்பழம் நாகல் பழம் வாங்கி கொடுக்கலாம் இதை தவிர கருப்பட்டி வாங்கி கொடுக்கலாம் கருப்பட்டியில் பொறுத்தளவுக்கு இரும்பு சத்து உண்டு புரதச்சத்து உண்டு உழைக்கிற பணியாளர்களுக்கு ஜீவன் கொடுக்கக்கூடியது இந்த கருப்பட்டி வாங்கி கொடுக்கலாம் இதை தவிர பார்த்தோம்னாக்க பனை விதைகள் வாங்கி அதை விதை பண்ணலாம் விதை பண்ணி பனை மரம் வளர்க்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதே போல் வேப்ப மரம் வளர்க்குறதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் வேப்ப மரத்தை பொறுத்தளவுக்கு உடல் உபாதைகளை போக்கக்கூடிய காற்று உண்டு அது நல்ல சுவாசத்தை கொடுக்கக்கூடியது அப்போ வேப்ப மரம் வளர்க்கலாம் பனை மரம் வளர்க்கலாம் அதுக்கு பனை விதைகள் வாங்கி கொடுக்கலாம் இந்த பனை விதைகளை யாருக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னாக்கா விவசாய பணிகள் செய்யக்கூடிய விவசாய தொழிலாளர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வாங்கி கொடுத்தும்போது அவங்க அங்கே வளர்க்கும்போது நமக்கு உண்டாட பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்தோம்னாக்கா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு ஒவ்வொரு திங்கக்கிழமையும் சந்திரகோரையான ஆறு ஊட்டி ஏழில் விநாயகருக்கு ஒரு வெத்திலை மாலை <tôi> மற்றும் தேங்காய் மாலை வாங்கி சாத்திவிட்டு விநாயகருக்கு அபிஷேக திரவியங்களை வாங்கி கொடுக்கலாம் அதே போல் இந்த இடைப்பட்ட நூற்றி பத்து நாளில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகருக்கு பால் பன்னீர் இளநீர் வாங்கி அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி சாப்பிட்டு வந்தீங்கன்னாலும் பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த இடைப்பட்ட நூற்றி பத்து நாளில் ஒரு நாள் ஏதாவது வாய்ப்பு கிடைச்சாக்க கன்னியாகுமரிக்கு பக்கத்தில் உள்ள ஸ்தானுமாலையர் கோயில் சுசீந்திரம்ன்ற இடத்துக்கு ஒரு ட்ரிப்பு போயிட்டு வர்றது சிறப்பாக இருக்கும் இல்லை நாமக்கல்லில் உள்ள ஆஞ்சநேயர் கோயில் கோயிலுக்கு போயிட்டு வர சிறப்பாக இருக்கும் இல்லை வாசியாக இருந்தீங்கன்னாக்க நங்கநல்லூரில் உள்ள விஸ்வரூப ஆஞ்சநேயரை தரிசிச்சுட்டு வர்றது சிறப்பாக இருக்கும் இதில் ஏதா இல்லை எனக்கு அவ்வளோலாம் போக முடியாது அப்படின்னாக்கா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலில் உள்ள ஆஞ்சநேயருக்கு வடை மாலை சாத்தி கொண்டு வருவதும் மிக மிக சிறப்பாக இருக்கும் அதே போல் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் வாங்கி சாத்துறதும் ரொம்ப சிறப்பாக இருக்குமா சிறப்பாக இருக்கும் சாமி எனக்கு இதுக்கெல்லாம் செய்கிறதுக்கு பொருளாதாரம் இல்லை நானே டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து படாத பாடு பட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு இருக்கிறக்கு எளிய காயத்ரி இருக்குது சனிக்கிழமை சனிக்கிழமை தோறும் உரையான காலத்தால் ஆறு ஏழில் சனியுடைய காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகி கற்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயா இதை சனிக்கிழமை தோறும் சனிஹோரையில் நூற்றி எட்டு முறை சொல்லணும் இதை தவிர இந்த பகு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தாறு வரையிலும் கார்த்தால் சூரிய உதயத்துக்கு அப்புறம் குறைஞ்சபட்சம் எட்டு ட்ரிப்பு இந்த சனிக்காயத்திலே சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை அத்தனையுமே விலகுமா விலகும் சரி மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்களை செய்யும் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய கேஏ செய்யங்காரவங்க சொல்லுவாங்க ஐயா விருச்சிக ராசியை பொறுத்தவரை உடல் நலத்தில் கவனமாக இருக்கும் ஏன்னா நாலாம் இடத்துல அர்தாஷ்டம சனி சனி ஆட்சி பெற்று கும்பத்திலேயே மூல திரிகோணத்தில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் கவனமாக இருத்தல் வேண்டும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக மறதி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து எந்த ஒரு டெசிஷனும் அதாவது எந்த ஒரு டெசிஷனும் எடுக்காமல் இருங்கோ பொறுமையாக இருங்கோ ஏன்னா டெசிஷன் எடுக்கிறதன் மூலியமாக தவறாக போகும் ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இதை தவிர பார்த்தாலேயானால் வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு இருப்பினும் அதுக்குண்டான டாக்குமெண்டேஷன்லாம் சரியாக இருக்கான்னு பாருங்கள் வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ஜாகிரதையாக போகிறது ரொம்பவும் நல்லது அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடிப்பது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும் சரி பார்க்கறதுனால உங்களுடைய பகை பகை விட்டு விலகி செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு அதை தவிர வந்து கடன் ப இல்லாத இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கடன் எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு வந்து கடன் கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிச்சயமாக இருக்கும் கவலைப்பட தேவையில்லை எகைன் உடல் நலத்தில் கொஞ்சம் பாருங்கோ அதாவது கழிவு பாதைகள் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஜாகிரதையாக இருங்கோ எலும்பு தேய்மானம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும் அதோட பார்த்திங்கன்னா தொழிலில் மாறுதல்கள் வரும் ஏற்றங்கள் இருக்கும் தொழிலில் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அதை தவிர தொழிலில் ஆனால் புதிய புதிய யுக்திகளை கையாளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது அதை தவிர வந்து தந்தையின் உடல்நிலையிலே ஜாகிரதையாக இருக்கும் தாயின் உடல்நிலையிலே சற்று ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எண்பது விழுக்காடு மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம்